ஆமென். அப்படியே எழும்பி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆமென். கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். புதிய மாதத்துக்குள்ள நம்மளை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். இந்த புதிய மாதத்துல தேவனுடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், தேவனுடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், தேவனை சார்ந்திருக்க வேண்டும். தேவனை முற்றிலுமாய் சார்ந்திருக்கும் பொழுது இந்த மாதம் முழுவதும் ஒரு அற்புதமாய் நம்மை நடத்துவார். நம்முடைய விசுவாச நம்பிக்கை எல்லாம் கர்த்தர் மேல திருப்பி ஆண்டவர் மாத்திரமே நம்மை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய முகங்கள் பிரகாசம் அடையும். எல்லாரும் ஆண்டவரிடத்துல முதலாவதாக, ஆண்டவரே கடந்த மாதம் முழுவதும் நன்மை செய்தீங்களே, அதற்காக உமக்கு நன்றின்னு சொல்லி அப்படியே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வாய்களை திறந்து ஏசப்பா உமக்கு நன்றி அப்பா. சில நிமிடங்கள் நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு போதுமானதா இருக்க போகிறது. இந்த மாதம் முழுவதும் உங்களை வழி நடத்துகிறதற்கு போதுமானதா இருக்க போகிறது. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்க கைகளை பிடித்து நடத்த போகிறார். இந்த மாதம் முழுவதும் தேவன் உங்களை மகிமையாய் வல்லமையாய் நடத்த போகிறார். ஆமென். எல்லாரும் ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கடந்த மாதத்துல கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக, கடந்த மாதத்துல ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்தீரே, நன்றி அப்பா. பலன் தந்தீரே, நன்றி அப்பா. கிருபை தந்தீரே, நன்றி அப்பா. வழி நடத்தினீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே கண்மணி போல பாதுகாத்தீரே, நன்றி அப்பா. போன மாதத்துல எத்தனையோ பேர் இல்லை அப்பா. அநேகர் மரித்திருக்கிறார்கள். அநேகர் ஆண்டவரே இந்த பூமியை விட்டு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அநேகர் ஹாஸ்பிட்டல்ல ஆண்டவரே வர முடியாதபடி அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அநேகர் ஆண்டவரே எவ்வளவோ பிரச்சனைகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம் மேற்கொள்ள முடியாமல் தற்கொலை பண்ணி இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் போகும்போது வரும்போதும் ஆக்சிடென்ட்ல மரித்திருக்கிறார்கள். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஆமென் உலகத்துல இருக்கிற நம்ம கர்த்தர் அல்லேலூயா நம்மை கண்மணி போல பாதுகாத்தாரே, அவருடைய கிருபையினால நிரப்பி நம்மை நடத்தினாரே, அவருடைய கரம் நம்மை பிடித்து பாதுகாத்ததே, அதற்காக கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே என்னை பாதுகாத்ததற்காக நன்றி, எனக்கு ஜீவனை தந்ததற்காக நன்றி, என்னை வழி நடத்தினதற்காக நன்றி. ஆண்டவரே உமக்கு கோடி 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 நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்துல இந்த முதல் நாளில ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிற தெய்வ பிள்ளையை எல்லாரும் அப்படியே கர்த்தரை நோக்கி நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம முழுவதும் அர்ப்பணிக்க போகிறோம். இந்த மாதம் முழுவதும் அல்லேலூயா. ஆமென். தேவனையே நான் முதலாவது நேசிக்கணும், தேவனையே நான் முதலாவது தேடணும். இந்த நாள் இந்த மாதம் முழுவதும் நான் ஜெபிக்க மறக்க கூடாது. இந்த மாதம் முழுவதும் நான் ஆலயத்துக்கு வருவதை நான் மறக்க கூடாது. இந்த மாதம் முழுவதும் நான் கர்த்தருக்கு செலுத்துகிற கனத்தை நான் செலுத்தணும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நான் கொடுக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் நான் நடக்க, இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் அப்பா, நான் ஆலயத்துக்கு வர இந்த மாதம் முழுவதும் நான் உங்களை தேட, இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தோட நீதியை நான் தேட கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. கரங்களை தட்டி ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே உமது ஆண்டவரே ராஜ்யத்தினுடைய நீதியை நான் தேடணும் ஆண்டவரே. ஓ தகப்பனே, அந்த கிருபை எனக்கு தருவீராக, அந்த வல்லமை எனக்கு தருவீராக. ஜெபிக்க விடாதபடி தடை பண்ணுகிற சகல வல்லமைகளையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல நிர்மூலம் பண்ணுகிறோம். ஆலயத்துக்கு வரவிடாம தடை பண்ணுகிற ஆவிகளை நிர்மூலம் பண்ணுகிறோம். இந்த மாதத்தில் ஆண்டவரே நான் ஜெபிப்பதை சத்துரு தடுக்க கூடாது. எனது ஜெபத்தை தடுக்க நினைக்கிற சகல வல்லமைகளோ எனக்குள்ள சோர்வுகளை கொண்டு வந்து, பலவீனங்களை கொண்டு வந்து, அவன் எனக்குள்ள வியாதிகளை கொண்டு வந்து, அவன் என்னை சோர்வுள்ளாக்குகிற பலவித வல்லமைகளை இயேசுவின் நாமத்துல நிர்மூலம் பண்ணி ஜெபம் பண்ணுவோம். இயேசுவின் நாமத்துல கட்டி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் நான் ஜெபத்துல ஜெயம் எடுக்கணும் அப்பா. ஓ ரகதனா சந்தட ரகதனமா ஆண்டவரே, உம்மை தேடுவதில் ஒருபோது குறை வைக்க கூடாது. என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில நான் ஒருபோதும் குறை வைக்க கூடாது. வேதத்தை வாசிப்பதில் நான் குறை வைக்க கூடாது. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் அப்படி நடத்துவீராக. இந்த மாதம் முழுவதும் முதலாவது நான் உம்மை தேடணும் ஆண்டவரே, உம்மை நேசிக்கணும் ஆண்டவரே. ஓ தகப்பனே, ஹல்லேலூயா, உம்மிடத்துல பேசணும் ஆண்டவரே. ஓ தகப்பனே, உம்மை ஆராதிக்கணும் ஆண்டவரே, உம்மை துதிக்கணும் ஆண்டவரே. அந்த கிருபையை தாங்க, அந்த கிருபையை தாங்க. சபையின் பிள்ளைகளுக்கு தாங்க, இதை பார்க்கிற பிள்ளைகளுக்கு தாங்க, சபையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கு தாங்க ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளுக்கு தாங்க, சிறு பிள்ளைகளுக்கு தாங்க ஆண்டவரே, முதியவர்களுக்கு தாங்க ஆண்டவரே, ஒவ்வொரு சகோதர சகோதரர்களுக்கு தாங்கப்பா ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். உன்னை ஜெபிக்க விடாதபடி தடை பண்ணுவான். நீ ஜெபிக்க மறந்துட்டீன்னா உனக்குள்ள அநேக பிரச்சனை வந்துடும். அநேக ஆமை சோத்திரம் மாம்சத்தின் கிரியைகள் மேற்கொள்ள ஆரம்பிச்சிடும். ரீபலா துடரபலபா. ஆனா ஜெபிக்கும் பொழுது நீ ஜெபிப்பதுல நீ தோல்வி அடையாம ஒரு நாள் விடாம நீ ஜெபிக்க பழகிச்சியன்னா, ஒரு நாள் விடாம கர்த்தருடைய சமூகத்துல போறத நீ ஆமை சோத்திரம் நீ பழகிச்சியன்னா, உன்னை விடாப்பிடியா நீ போயிச்சியன்னா, ஆமை உன்னை ஜெயிக்க அல்லேலூயா இந்த உலகத்துல எந்த சக்தியும் கிடையாது. அல்லேலூயா. உன்னை மேற்கொள்ள எந்த சக்திக்கும் கிடையாது. அல்லேலூயா. அதிகாரம் கிடையாது. ஆமை சோத்திரம் அல்லேலூயா. உன்னை மேற்கொள்ள வருவான தோற்று போவா. ஓ உன்னை கீழே உள்ள தள்ளு வருவான தோற்று போவா. ஆமை தேவனாகிய கர்த்தருடைய ஜெபத்தினால ஓ உன்னை தாங்குகிறவராக, உன்னை வழிநடத்துகிறவராக, உன்னை பலப்படுத்துகிறவராக உன்னோடு கூட இருந்து நடத்துவார். அல்லேலூயா. மத்தேயு 6:6 படியே நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள்ள பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ணு.
அப்பொழுது அவர் வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். ஆமென். இந்த வார்த்தையின் படி ஆண்டவரே, என்னுடைய அறைக்கதவை பூட்டிக் கொண்டு ஜெபிக்கிற அனுபவம் ஆண்டவர் இந்த மாதத்தில் குறையக்கூடாது. கைகளை தட்டி அல்லேலூயா. என்னுடைய அறைக்கதவை பூட்டி நான் ஜெபிக்கிற ஜெபம், என் அறைக்குள்ள பண்ணுகிற ஜெபம், என் அறைக்குள்ள நான் ஆண்டவரே சமூகத்துல ஆமென் நான் பேசுகிற அந்த ஜெப நேரம் ஒருபோது குறைஞ்சு போகக்கூடாது. நான் ஒருபோது குறைச்சிடக்கூடாது. ஆமென். பிசாசுடைய கண்ணில நான் விழுந்துடக்கூடாது. அவன் வைக்கிற சோர்வுல நான் விழுந்துடக்கூடாது. என் ஜெப நேரத்தை தடுக்கிற எந்த சக்திகளானாலும் அதை மேற்கொண்டு ஜெபிக்க கர்த்தர் எனக்கு பலன் தருவீராக. ஜெபிக்க பலன் தருவீராக. ஆராதிக்க பலன் தருவீராக. ஆலயத்துக்கு வர பலன் தருவீராக. ஆண்டவரே, இந்த பலத்தினால நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்கப்பா. உடர தீனமா சக்கட குட ரகதலமா உடர துனா தடகடரமா. அப்படியே அர்ப்பணிங்க. முதல் நாள் ஜெபம், மாத பிறப்பு ஜெபம். அவன் பைபிள்ல நிறைய இடத்துல எழுதி இருக்கிறது. மாத பிறப்பு முதல் நாள்ல கர்த்தருடைய சந்நிதியில வந்து அவன் சர்வாங்க தகன பலிகளாய் பாவ நிவாரண பலிகளை ஆமென் கர்த்தருடைய சமூகத்துல செலுத்தணும். ஆமென் சர்வ அங்கங்களை ஒப்பு கொடுக்கணும். ஆமென் நம்முடைய சரீரம், ஆவி, ஆத்தும முழுவதையும் ஒப்பு கொடுப்போம். ஆமென் ஏன் ஒப்பு கொடுக்கணும் தெரியுமா? ஆமென் கர்த்தருக்கு பிரியமா இந்த சரீரம் நடக்கணும். ஆமென் கர்த்தருக்கு பிரியமாய் யோசிக்கணும். கர்த்தருக்கு பிரியமாய் பேசணும். ஹல்லேலூயா. ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழணும். பாவம் செஞ்சிடக்கூடாது. ஆமென் கர்த்தருடைய சமூகத்துல ரெண்டாவது நம்ம போராட போறோம். அந்த ஆண்டவரே புதிய மாதத்துல, இந்த புதிய மாதத்துல ஆண்டவரே நான் பாவமே செஞ்சிடக்கூடாதுப்பா. ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழணும். எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? எத்தனை பேர் விரும்புறீங்க? அவங்க மாத்திரம் கைகளை தட்டி ஆண்டவரத்துல பலனை பெற்றுக் கொள்ளுங்க. ஆமென். தர மோதுரா கத்தட ரக தல கடலபா உடரா துனா மஷகலபா. சாலொமோன் தேவனிடத்துல ஞானத்தை கேட்டான். ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் என்ன தெரியுமா பண்ணினாரு? ஆமென் நீ மனிதர்களை போல மற்றவர்களை போல பொன்னையும் பொருளையும் ஆசீர்வாதத்தையும் சொத்தை நீ கேட்கல. ஆனா நீ ஞானத்தை கேட்டபடினாலே ஞானத்தை தருகிறேன், அது கூடவே ஏராளமான திரட்சியான பொன்னையும் வெள்ளியையும் தங்கத்தை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தார். அதே போல தேவ பிள்ளையை இந்த உலகத்தில் வாழுவதற்கு பரிசுத்தம் முக்கியம். ஆண்டவர் விரும்புகிற பொக்கிஷம், ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த பரிசுத்த பொக்கிஷம் நம்ம வாழ்க்கையில வரட்டும். அல்லேலூயா. ஆண்டவரே நான் பரிசுத்தமா வாழணும், நான் பாவம் செஞ்சிடக்கூடாது, எனக்கு பரிசுத்தம் வேணும், எனக்கு பரிசுத்தத்தை தாங்க, நான் பாவம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு எத்தனை பேர் விரும்புறீங்களோ, நீ இந்த பரிசுத்தத்தை வாஞ்சிக்க கர்த்தருடைய சமூகத்துல கேட்கும் பொழுது இந்த பரிசுத்தத்தோடு கூட ஆசீர்வாதமும் உன்னை நிரப்பும். அல்லேலூயா. இந்த பரிசுத்தத்தோடு கூட செல்வமும் உன்னை நிரப்பும். அல்லேலூயா. இந்த பரிசுத்தத்தோடு கூட ஆமென் கனமும் மகிமையும் உன்னை நிரப்பும். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே இந்த மாதத்துல பாவம் செஞ்சிடக்கூடாது, ஆண்டவரே நான் பரிசுத்தமா வாழணும், எனக்கு பலன் தருவீராக. கைகளை தட்டி, கைகளை தட்டி ஒரு சில நிமிடங்கள் ஜெபிக்க போகிறோம். உடர தூலபா ரீகண்டா தூடபலபா. பிசாசுடைய தந்திரம் என்ன தெரியுமா? பிசாசுடைய தந்திரம் என்ன தெரியுமா? நீ பாவம் செய்யணும், நீ பரிசுத்தமா இருக்கவே கூடாது. ஏன்னா கர்த்தருக்கு விரோதமான எந்த காரியங்கள் உண்டோ அது எல்லாவற்றையும் ஹல்லேலூயா அவன் செய்து கொண்டே இருப்பான். கர்த்தருக்கு பிடிக்காத காரியம், தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. ஆமென். அவர் என்னென்னலாம் ஆசைப்படுறாரோ அது எல்லாவற்றையும் நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணிட்டு இருப்பான். ஆமென். அவர் விரும்புறதெல்லாம் பரிசுத்தம், அவர் விரும்புறதெல்லாம் பரிசுத்தம். ஹல்லேலூயா. நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். ஆண்டவர் சமூகத்துல மன்றாடுவோமா, ஒப்பு கொடுப்போமா? என்னுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த மாதத்துல நான் பாவமே செய்யக்கூடாது, என்னை பரிசுத்தப்படுத்துவீராக, எனக்கு பரிசுத்தமாய் வாழ பலன் தருவீராக, எனக்கு பலன் தருவீராக. ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு பலன் தருவீராக. என் நாவை ஒப்பு கொடுக்கிறேன். நாவுல விஷம் இருக்கிறது. நாவு ஹல்லேலூயா அநீதி நிறைந்த உலகம் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. நாவு பொல்லாப்பு நிறைந்தது, நாவின் கீழே உதடுகளின் விஷம் இருக்கிறது. ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. இந்த நாவு ஹல்லேலூயா ஆமென் கர்த்தருக்கு விரோதமாய் நிறைய காரியங்களை பேசிட்டோம் அப்படின்னா ஆமென் சரீரம் முழுவதும் கறைப்படுத்திடும். ஆமென் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை சரீரம் முழுவதும் கறைப்படுத்திடும். அந்த இடத்துல ஒப்பு கொடுங்க, நாவை ஒப்பு கொடுக்கிறப்பா. என் வார்த்தை வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமாய் இருப்பதாக, என் வாயின் வார்த்தைகள் மாத்திரம் பரிசுத்தமாய் இருப்பதாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எரிச்சலின் வார்த்தைகள், கோபத்தின் வார்த்தைகள், சாபத்தின் வார்த்தைகள், முறுமுறுப்பின் வார்த்தைகள் எதுவுமே என்னிடத்துல இருக்கக்கூடாது. ஒருவேளை என் வாழ்க்கையில தோல்வி வரலாம், என் வாழ்க்கையில சோர்வு வரலாம், ஆசீர்வாத இழப்பு வரலாம். நான் என் வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமா இருக்கணும். நான் முறுமுறுத்திட கூடாது, நான் முறுமுறுத்திட கூடாது, நான் கோபப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது. என் நாவை பரிசுத்தப்படுத்தும், என் சிந்தனைகளை பரிசுத்தப்படுத்தும், என் நடைகளை பரிசுத்தப்படுத்தும். என் பரிசுத்த வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்புகிற சகல வல்லமைகளை நிர்மூலம் பண்ணுகிறேன். பலவானின் வல்லமைகளை முந்தி கட்டுங்க. இந்த மாதம் முழுவதும் என் பரிசுத்த வாழ்க்கைக்கு விரோதமாக செயல்படுகிற சகல வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்துல நிர்மூலம் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்துல கட்டுகிறோம். அந்த பலவானின் வல்லமைகளை கட்டுகிறோம். அந்த பலவானின் ஆவிகளை கட்டுகிறோம். இயேசுவின் நாமத்துல கட்டுகிறோம். பரிசுத்தம் பெற்றுக்கொள்ளுங்க, பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய கல்வாரி ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நீங்க பரிசுத்தமா இருந்தீங்கன்னா நீங்க செய்யற எல்லாமே பரிசுத்தமா இருக்கும். நீங்க செய்யற எல்லாமே பரிசுத்தமா இருக்கும். அல்லேலூயா. ரீகானா தூலபா ரக தலபா. பரிசுத்தம் இருக்கிற இடத்துல செல்வம், பரிசுத்தம் இருக்கிற இடத்துல ஆசீர்வாதம், பரிசுத்தம் இருக்கிற இடத்துல கிருபை, பரிசுத்தம் இருக்கிற இடத்துல சமாதானம், பரிசுத்தம் இருக்கிற இடத்துல சந்தோஷம், பரிசுத்தம் இருக்கிற இடத்துல சகலத்தை பெற்றுக் கொள்ள முடியும். ஆண்டவர் ரதுனா ஹரிக்கன ஓடலவா. அந்த பரிசுத்தம் என்ன காணதுல்லவா. அந்த பரிசுத்தங்களை நிரப்புவதாக, சபையின் பிள்ளைகளை நிரப்புவதாக, இதை பார்க்கிற பிள்ளைகளை நிரப்புவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு நன்றி. ரகுட ரகதனமலவா உடாத்து ராத்துட ரகதனமலவா. ஆமென் அல்லேலூயா. மூன்றாவது ஜெபிக்க போகிறோம். நிறைவானவர் வருவீராக, நிறைவானவர் வருவீராக. நிறைவானவர் வரும்பொழுது குறைவுகள் குறைந்து போகும். ஒருவேளை அல்லேலூயா உங்க ஜெப வாழ்க்கையில அல்ல அல்லேலூயா ஆமென் ஸ்தோத்திரம். உங்க வருமானத்துல குறைவு அல்லேலூயா, உங்க தொழில ஆமென் அல்லேலூயா ஆசீர்வாத குறைவு, நன்மை குறைவு அல்லேலூயா, சரீரத்துல பலத்தின் குறைவு அல்லேலூயா, இப்படி பல சமாதானத்தின் குறைவு, என்னென்ன குறைவுகள் இருக்கிறதோ அந்த குறைவுகளை எல்லாம் இந்த மாதத்துல கர்த்தர் நிறைவுள்ளவராய் மாற்ற ஆமென் நிறைவானவரை பெற்றுக் கொள்ளுங்க.
நிறைவானவரை பெற்றுக் கொள்ளுங்க. நிறைவானவர் வரும் பொழுது குறைவானது எல்லாம் ஒளிந்து போகும், எல்லாம் ஒளிந்து போகும். கடந்த மாதத்தில் அனுபவித்த அந்த பாடுகளை இந்த மாதத்தில் நீங்க அனுபவிக்க மாட்டீங்க. நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நிறைவானவரை பெற்றுக் கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியில நிரம்பி இருங்க, பரிசுத்த ஆவியில பலப்பட்டு இருங்க. எப்பொழுது அந்நிய பாஷையில் ஆவியில ஜெபத்துல இருங்க, எப்பொழுது அந்நிய பாஷை ஆவியில ஜெபத்துல இருங்க. நிறைவானவர் நிரம்ப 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 உன்னை தொற்றி இருக்கிற குடும்பத்தை பிடிச்சிருக்கிற தரித்திரங்கள், ஆமென், ரகோதோ நரபா, உன் தொழில வருகிற ஆமை சொத்து ஆசீர்வாத குறைவுகள், ஆமை குடும்பத்துல வருகிற சமாதான குறைவுகள், ஆமை பணத்தின் வரவுடைய குறைவுகள், ஓ நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால நிறைவானவர் வரும் பொழுது அந்த குறைவுகள் எல்லாம் ஆமை மாறுகிறது. கைகளை தட்டி அல்லேலூயா. நிறைவானவர் என்னை நிரப்புவீராக. இந்த புதிய மாதத்தில் நிறைவானவர் எங்களை நிரப்புவீராக, எங்களை நிரப்புவீராக, எங்களை நிரப்புவீராக. நிறைவானவர் நிரப்போ, நிறைவானவர் நிரப்போ. பரிசுத்த ஆவியின் நிறைவுகளுக்குள்ள, பரிசுத்த ஆவியின் வல்லமைகளுக்குள்ள, பரிசுத்த ஆவியின் அபிஷேக வல்லமைகளுக்குள்ள இறங்கி வருவதாக. ரபா நல்ல கையை தட்டி வாய்களை திறந்து ஒரு ரீமா புடா ரகா லபா ஒரு புதிய பாஷையை பெற்றுக்கொள்ளுங்க, ஒரு புதிய வல்லமை பெற்றுக்கொள்ள. உடா அதிகத கத டா துட கத டகத டகதலா உடா குட கத டகத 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 ரபா ரிக்கட துலஹா உட தீனமா சந்தரா. போன வாரம் போன மாதம் வரைக்கும் அவன் சரீரத்தை தொட்டான், இனி தொட முடியாது. என் நிறைவானவர் உள்ள வருகிறார், நிறைவானவர் உள்ள வருகிறார். இனி உன் சரீரத்தை வியாதிப்படுத்த முடியாது, இனி உன் சரீரத்தை பலகீனப்படுத்த முடியாது. உன் சரீரத்துல எத்தனை உறுப்புகள் பலகீனமாக இருக்கிறதோ இப்ப நிறைவானவர் இறங்கி வந்து தொடுகிறார். நல்ல கையை தட்டி அல்லேலூயா. நிறைவானவர் தொடுவீராக, தொடுவீராக. சரீர பலகீனங்கள் மாறுவதாக, சரீர பலகீனங்கள் மாறுவதாக, பலகீன குறைவுகள் மாறுவதாக, பலகீன குறைவுகள் மாறுவதாக. ஐயோ எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி கர்ப்பத்தில் குழந்தை உண்டாகாம காணப்படுகிற குறைவுகள் இப்ப நிறைவானவர் வரும் பொழுது ஆமென் இந்த மாதத்துல கன்சீவ் ஆகும்படியாக கர்த்தர் அற்புதம் செய்கிறார். கைகளை தட்டி அல்லேலூயா. திருமண தடைகள் உடைகிறது இயேசுவின் நாமத்தினால. திருமண தடைகள் உடைகிறது இயேசுவின் நாமத்தினால. ஆசீர்வாத குறைவுகள் இயேசுவின் நாமத்தில் நிறைவாகிறது. வேலையில இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன், அல்லேலூயா. பிசினஸ்ல ப்ரமோஷன், அல்லேலூயா, இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. கர்த்தர் உனக்காக யாவை செய்து முடிப்பார். நீ நம்ப கைகளை தட்டி இந்த மாதத்துல நான் டெய்லி ஜெபம் பண்ணுவேன், இந்த மாதத்துல என் பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவேன், இந்த மாதத்துல ஆராதனையில தவறாம கலந்து கொள்ளுவேன், இந்த மாதத்துல நிறைவானவரோடு நான் இருப்பேன். தேவ பிள்ளை, இந்த நான்கு காரியங்களை நீ செய்து பார். ஆமே, இது வரைக்கும் உன் வாழ்க்கையில தொடர்ந்து வந்த பாவங்கள், தொடர்ந்து வந்த தரித்திரங்கள், தொடர்ந்து வந்த பிரச்சனைகள், தொடர்ந்து வருகிற தொல்லைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால அது எல்லாம் உன்னை விட்டு நீங்கும்படியாக கர்த்தருடைய ஆவியான கிரியைகளை செய்கிறார். இப்பொழுது கைகளை தட்டி இந்த மாதத்தை நீ நன்மைகளை பெற்றுக் கொள்ளணும், இந்த மாதத்துடைய அற்புதங்களை பெற்றுக் கொள்ளணும், இந்த மாதத்துடைய விடுதலையை பெற்றுக் கொள்ளணும், இந்த மாதத்துல நீ ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளணும். கடந்த மாதம் வரைக்கும் இருக்கிற தடைகள் இந்த மாதத்துல உடைஞ்சி ஆகணும். இயேசுவின் நாமத்தினால இந்த ஒன்னாவது நாளிலே, இந்த முதல் நாளிலே தடைகளை உடைச்சு தாண்டிட்டு போக போறோம். தடைகளை உடைச்சிட்டு தாண்டிட்டு போக போகிறோம். சமுத்திரத்தை பிளந்து தாண்டிட்டு போக போகிறோம். உங்க கையில இருக்கிற அதிகாரம் அவை கோல். அல்லேலூயா. மோசே கையில இருந்த கோலினால் அதை அடித்த பொழுது தடைகள் உடைந்தது. அல்லேலூயா. தேவ பிள்ளையை கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகத்தினால உனக்கு முன்னால் இருக்கிற சகல தடைகளையும் உடைக்கிற ஒரு அதிகாரத்தை பயன்படுத்திப்போம். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால என்னுடைய ஆவிக்குரிய வாழ்ச்சியையோ, ஆமை என்னுடைய ஆமை உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தையோ தடை பண்ணுகிற சகல தடைகளையோ இயேசுவின் நாமத்துல உடைக்கிறேன். ஆசீர்வாத தடைகளை உடைக்கிறேன். ஓ நன்மைகள் தடை ஓ ரீகண்டா துல்லாவா ஓ ரேபா ரீகா வா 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 வா. இயேசுவின் நாமத்துல உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்துல உடைக்கிறேன். வரக்கூடிய பணங்கள் வரட்டும், வரக்கூடிய செல்வங்கள் வரட்டும், வரக்கூடிய நகைகள் வரட்டும். இயேசுவின் நாமத்துல வழக்குகளுக்கு முடிவு உண்டாகட்டும். ஓ ரீகண்டா ராபா ஓ முடிவு உண்டாகட்டும், உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்துல முடிவு உண்டாவதாக, முடிவு உண்டாவதாக. கர்த்தர் அற்புதம் செய்கிற கைகளை தட்டி ஓ லக்குடா துலவா உடா து ரகதனபா துதரகதனபலபலபா. கடன் பிரச்சனைகள் மாறுவதாக. ஐயோ கடன் பிரச்சனை எனக்கு ஒரு தொல்லையாகவே இருக்கு. நீ பயப்படாத. கர்த்தருடைய ஆவியுடைய கரத்துல கர்த்தர் சொன்ன 4 காரியங்களை தவறாம ஓ நீ பயந்து அமை சொத்துரன் அமை அந்த 4 காரியங்களை செய்து கொண்டே இரு. அல்லேலூயா. ஓ ரிகபா ரபா. நீ நினையாத எட்டாத காரியங்களை கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார், அறிவிக்க போகிறார். ஆமா ரோதுனமா நீ கிரகிக்க முடியாத நன்மைகளை ஆமை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தர ஆமென் போதுமானவராய் இருக்கிறார். ஆண்டவரே நிறைவானவரனை நிரப்போ, நிறைவானவரனை நிரப்போ. சகல சத்துருவின் வல்லமைகள் நிர்மூலமாவதாக. சகல பிசாசு வல்லமைகள் நிர்மூலமாவதாக. ஏவலின் வல்லமைகள் நிர்மூலமாவதாக. ஓ மந்திர சூனியத்தின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. சர்வத்தின் வல்லமைகள் உடைக்கப்படுவதாக. ஓ ரீபா தூராபா பொல்லாத ஆவிகள், ஏவலின் ஆவிகள், வன்கண்ணின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், வழக்காடுகிற ஆவிகள், யுத்தம் பண்ணுகிற ஆவிகள், போராடுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால காணாமல் போவதாக. கைகளை தட்டி அல்லேலூயா. காணாமல் போவதாக, காணாமல் போவதாக, காணாமல் போவதாக. ஓ லிபாரா துல்லவா ரிபாலா தூதாரபா லவா ஓ சந்தரவா. கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருகிறதற்காக, கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆமென். எங்களை பற்களும் ஆமென் பற்களுள்ள எந்திரமாய் மாற்றுவீராக. எங்களை பற்களுள்ள எந்திரமாய் மாற்றுவீராக. சகல பிசாசு தந்திரங்களை நிர்மூலம் பண்ண, சகல தடைகளை உடைக்க கர்த்தர் பலன் தருவீராக. எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். கர்த்தரின் பக்கத்தில் இருக்கிறார். நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வார்? ஓ ரிக்கா வா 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 வா. எனக்கு விரோதமாய் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கு நான் பயப்பட மாட்டேன். கர்த்தரின் கால்களை மான்களின் கால்களை போலாக்கி என்னை உயர்ந்த மலைகளின் மேல நடக்க பண்ணுகிறவர். கைகளை தட்டி அல்லேலூயா. ஓ லிக்கடா தூலவா உட தீர தனா துள்ள கட கட பலவா. ஓ ரிக்கன மௌதனா உட ஆ ரிதானா சுதோடரவா.
ஒரு ரகபா, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதி வலது கரத்தினால உன்னை தாங்குவேன். ஆண்டவருடைய வாக்குத்தத்த வார்த்தையின் படியே ஆண்டவரை பலப்படுத்தி சகாயம் பண்ணி நீர் தாங்குவீராக, நீர் தப்புவிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. வல்லமை இறங்கி வருகிறது, வல்லமை இறங்கி வருகிறது. ஆண்டவரே, வீட்டை சுற்றிலும் வேலி அடைக்கிறோம். இயேசு ரத்தத்தை தெளித்து வேலி அடைக்கிறேன். இயேசு ரத்தத்தை தெளித்து வேலி அடைக்கிறேன். இதை பார்க்கிற பிள்ளைகள், சபையின் பிள்ளைகள், சபையின் குடும்பங்கள், ஒவ்வொரு வீட்டும் இயேசு ரத்தத்தினால வேலி அடைக்கிறேன். வாதைகள் உள்ள நுழையக்கூடாது, வாதைகள் நுழையக்கூடாது, சத்துருக்கள் நுழையக்கூடாது, அவை இழப்புகள் நுழையக்கூடாது, தரித்திரங்கள் நுழையக்கூடாது, வியாதிகள் நுழையக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால ரத்தத்தினால வேலி அடைக்கிறோம். கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தினால, ஓ சிந்தப்பட்ட ரத்தத்தினால ஆண்டவருடைய பிள்ளைகள் வீடுகள் வேலி அடைக்கப்படுவதாக. ஒவ்வொரு வீடுகளிலும் ஆண்டவரே இயேசு ரத்தம் ஹல்லேலூயா அடையாளப்படுத்தப்படுவதாக. ஒவ்வொரு நெற்றிகளிலும் சிலுவையின் அடையாளங்கள் பதிக்கப்படுவதாக. தேவனாகிய கர்த்தருடைய பாதுகாப்பு வீட்டை சுற்றிலும் இருப்பதாக. நம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் போகிற பாதைகள், வருகிற பாதைகள் பாதுகாக்கப்படுவதாக. தேவ தூதர்களை அனுப்பும், தேவ தூதர்களை அனுப்பும். உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே, சத்துரு விரிக்கிற வலைகளில் ஆண்டவரே நாங்கள் விழுந்துடக்கூடாது, உம்முடைய பிள்ளைகள் விழுந்துடக்கூடாது. கர்த்தர் பாதுகாப்பீராக. கண்ணிகள் உடைக்கப்படுவதாக, குழிகள் மூடப்படுவதாக, கோணலான பாதைகள் சமமாவதாக, நேராவதாக. ஓ ரீமா லகா தட ர லபா லபா ஓ தட ர சந்துட ரகலபா. சகல தடைகளை உடைக்கிறோம், சகல தடைகளை உடைக்கிறோம். ஆண்டவரே, புதிய கிருபை, புதிய பலன், புதிய அபிஷேகம் இந்த முதல் நாளில எங்க மேல இறங்கி வரட்டும் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகள் மேல இறங்கி வரட்டும். உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக, நிரப்புவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக நன்றி. விண்ணப்பங்களை கேட்டதற்காக நன்றி, விண்ணப்பங்களை கேட்டதற்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்த போகிறதற்காக நன்றி. ஓ, உம்முடைய நாமமே மகிமைப்படட்டும். சகல கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.